சின்ன வயசுல இருந்து செல்லம்பா வளர்ந்துட்டா கொஞ்சம் படிவாது ஜாஸ்தி எங்க அப்பாவோட கட்டாயத்துல அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் கல்யாணம் ஆயி நாலு மாசம் சந்தோஷமா தான் இருந்தோம் ஆனா அதுக்கப்புறம் தான் சுமதியோட குணத்தை பத்தி கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்கிட்டேன் அடடே வாங்க வாங்க என்ன மளிகை லாண்டரி பால் எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கீங்க இன்னைக்கு ஏதாவது வந்தா ஏமா ரெண்டாம் தேதி ஆனா மளிகை பாக்கியே கொடுத்துருவீங்க

என்ன விஷயம் சம்பள பணம் ஏழாயிரம் ரூபாய் கொடுத்தேன் எங்க ஓ அந்த பணத்துல தான் நான் இந்த பட்டு புடவை வாங்கினேன் நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க என்னம்மா விளையாடுறிய மாசானா ஆறாயிரம் ரூபாய் அவங்களை செட்டில் பண்ணும் இல்லையா அதை விட்டுட்டு புடவை வாங்கிட்டு வந்திருக்கேங்க கட்ட பொண்டாட்டி ஒரு புடவை வாங்குறது கூட உரிமை இல்லையா அது என்கிட்ட சொல்லிதான் நான் வாங்கி கொடுத்துருப்பேன் அதை விட்டுட்டு அவங்க வீடு தேடி வந்து பணம் கேட்கற அளவுக்கு பண்ணிட்டியே அசிங்கமா இல்ல அசிங்கம்மா

அந்த மோட்டார் பைக்ல பின்னாடி உட்காந்து ஜோடியா போனாங்க தெருவுல உள்ளவங்க எல்லாம் ஒரு மாதிரியா பாத்தாங்கப்பா ஃப்ரெண்டுன்னு சொல்றேன் மோட்டார் பைக்ல போனத வந்தா அப்படிதான் உக்காந்துட்டு போவோம் போமா காப்பி எடுத்து சார் நாங்க சன் டிவில இருந்து வரோம் உங்ககிட்ட ஒரு சின்ன பேட்டி உங்களுக்கு பிடிச்ச ஹீரோயினா சார் எனக்கு பிடிச்ச ஹீரோயின் சௌந்தர்யா மேடம் உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யார் மேடம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஓகே உங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்ச பாட்டு ஏதாவது ஒன்னு சொல்லுங்க படைய பால சுத்தி சுத்தி வந்தீங்க எனக்கும் பிடிக்கும் இவருக்கு ரொம்ப பிடிக்கும் தேங்க் யூ மேடம் தேங்க் யூ சார் இப்போ கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் பிடிச்ச படைய பா படத்துல இருந்து ஒரு பாடல ஒளிபரப்புறோம் பாருங்க சுரேஷ் சுரேஷ் குட் ஈவினிங் சார் சார் டைம் ஆச்சு நாளைக்கு வர சார் வாய் சுமதி இல்ல ஏமா நீ பண்றது உனக்கே நல்லா இருக்கா என்ன பண்ண என்ன பண்ணீனியா தெருவில் இருக்கிறவங்க ஒரு மாதிரியா பேசுறாங்க

ஏய் ப்리 கோச்சரு டிவில உன்ன பேட்டி எடுத்தவ உன்னையும் ஃப்ரெண்டியும் புருஷ மொட்டைடி சொல்லிருக்காங்க அத பாத்துட்டு இங்க வேதன இதையே நமக்கு தெரிஞ்ச ரெண்டு பேரும் என்ன நினைச்சாலும் எனக்கு கவலை இல்ல நீங்களே என்ன சந்தேக பட்றீங்க இல்ல சுமதி நான் யாரு உங்களை சந்தேகப்படலமா வேண்டாம் வேண்டாம் உங்களுக்கு எனக்கும் இனிமே ஒத்த வராது உங்க கூட சேர்ந்து எனக்கு அப்பா உங்க உடனே இவர்கிட்ட இருந்து எனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுங்க அரியாய் என்னடி சொல்ற நீ ஆமா நீங்க எல்லாரும் சேர்த்து எனக்கு கொடுமை படுத்துறீங்க இந்த கொடுமை என்னால தாங்க முடியாது தாங்க முடியாது தாங்க முடியாது நல்லவேளை அந்த சுரேஷ் என் ஃப்ரெண்ட் இப்போ வந்தா அதே ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்திருந்தா என் வயித்துல வளர குழந்தைக்கு ஆவந்தா நீங்க எல்லாரும் சேர்த்து பிரிஞ்சு போட கொஞ்ச நாள் சுமதி குழந்தை பிறந்துச்சின் கேள்விப்பட்டேன் குழந்தைய பார்க்கணும்னு ஆசை ஹாஸ்பிட்டல் நான் வர்றது எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஆளு என் குழந்தைய என்னையும் பார்த்தாருனா நான் ஹாஸ்பிட்டல் மாடியிலேருந்து குதிச்சு தற்கொலை பண்ணி வேணும் ஓன்னு சத்த போட்டு கலாட்டம் பண்ணிட்டான் நான் குழந்தையை பார்க்காம வந்துட்டு சுமதி என் மனசுல இருக்கான்னு சொன்ன சுமதி ஏற்படுத்துற காயம் தான் என் மனசுல இருக்கு

ஐตรี கரெக குடறலா இரு இரு போறேன்னா கால் குறே ஐயா சவுண்ட் குறே பும்புளிய நான் தான் அடிச்சே என்ன என் கையை உடைச்சிடுவே போடா பாக்கல சும்மா இவன் இறக்கலாம சின்ன பையன் அடிச்சிருக்கான் அவன் என்ன ஆனாத என்னச்சியா எனக்கு இவன் உங்க குழந்தைதானே ஆ உங்க குழந்தைதானே யார அடிக்கணும் போது உங்க ரத்தம் கொதிக்கல சும்மா இருக்களே இது பார் தெரியாம அடிச்சடா அதுக்காய் நான் அவள தட்டிட்டே ஏப்படி சத்தம் விட்டு ஊரே குட்றே நான் சுட்டனல இந்த குட்டை கூடிச்சு ஏ குட்ற கோயிசாமி ரொம்ப ஆட்டம் போடாத துப்பாக்கி உங்க ஆளையே போகுது மூஞ்சி ஊரு திருப்பி சுத்த மூஞ்சி சின்ன ஐயோ அம்மா என்னமா இது என்ன என்னடா பண்ண சொல்றேன் இங்க பாரு சுமதி நான் சொல்றது சும்மா இருங்க அத நான் உங்க கிட்ட பேசிறீங்க இத பிரச்சனை எனக்கும் உனக்கும் தான் எதா இருந்தாலும் என்கிட்ட பேசு அத நீ ஏன் புடிச்சு கிட்ட பேசிட்டு இருக்க நான் உனக்கு என்ன கூட புடிச்ச இல்ல எனக்கும் தான் அத நீ தெரிஞ்சுக்கோ ரெண்டும் தரமா ஓடி வந்து உனக்கு இவ்ளோ உரிமை இருந்தா அவரை மறுபடியும் கல்யாணம் பண்ணி 6 மாசம் குடும்பம் நடத்துற எனக்கு எவ்ளோ உரிமை இருக்கும் நீ திமிரா பேசுறவா எனக்கு

நாங்க என்ன காக்காயா குருவியா நீ டப்பு டப்புன்னு சொல்றதுக்கு ஐயோ அம்மா கொஞ்சம் சும்மா இருமா எப்படா சும்மா இருக்குறது பொம்பளை பொம்பளை பேசிக்கிட்டு போது இந்த ஆளுமே சொல்றேங்கறா ஏர்க்கனவே வேட்ட சத்தம் கேட்டு தான் உங்க அப்பாவுக்கு ஒரு காது அவுட் இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா இங்க பாரு மாமா பெரிய மனுஷன் இவ்ளோ நேரமா சும்மா இருது மரியாதை உங்க பொண்ணு குட்டிட்டு வீட்டுக்கு போங்க என்னது போக முடியாதியா போறேனா என்ன பண்ணுவே புடிக்கி கயிறு திருச்சிருவியா அம்மா போறங்க அவனே இவ்ளோ நேரமா அவன் கையில துப்பாக்கி இருந்ததேங்கிறதுக்காக நான் பேசாம இருந்தேன் என்னடா பட்டுன் பேசிக்கிட்டு இருக்கே அதானே மாமா முன்னால நிக்கிறதுக்கு உங்களுக்கு அருகதே இருக்காடா நெஞ்ச நிமித்தி கே பிச்சு புடுவான் படுவா ஏய் என்ன அடிச்சிட்ட இல்ல ஆமா உன் தங்கச்சி புருஷன கூட பார்க்காம என்ன அடிச்சிட்ட இல்ல இருடா மூஞ்சூரு ஒரு குவாட்டர் ஏத்திட்டு வந்து இன்னொரு காதிய பஞ்சராக்கிற இன்னொரு மிஷினை வாங்கி போட்டுக்கற சி

என்ன மயங்கி நிக்கிறீங்க வீட்டுக்கு வாங்க காயத்ரி காயத்ரி காயத்ரி